அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே நரிக்குறவர்களுக்கு 21 கோடி ரூபாய்க்கு மதுரை பக்கம் 21 கோடி ரூபாய் 7 ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அது இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 கோடி ரூபாயில 3 ஏக்கர் நிலம் வாங்கி கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எண்ணற்ற சாதனைகள், எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் எல்லாம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த தமிழகத்துல முதலமைச்சராக இல்லாம இருந்தாலும் கூட சரி, அவர் ஒரு நடிகராக இருந்து எல்லாமே அவர் செஞ்சு முடிச்சு கொடுத்திருக்கிறார் கேப்டன். அதே போல இந்த அன்னதானம் எங்கள் அந்நியார் தலைமையிலும் சரி, எல்கே சுவிசா தலைமையிலும் சரி, மிகப்பெரிய அவருடைய சின்ன தம்பியும் சரி, சண்முக பாண்டியன் சரி, அப்படியே வாழடிய வாழையடியாக அன்னதானம் கோயம்பேடு கேப்டனுடைய நினைவகத்தில் கோயிலாக இருக்கும் இந்த இடத்தில் தொடரும். அது எந்த மாற்றமும் முடியாது. இது வந்து தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலாக கேப்டன் கோயிலாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்களை வந்து இன்னைக்கு கேப்டனுடைய கோயிலில் வணங்கி கும்பிட்டு போறாங்க. இன்னைக்கு மிமிஸ் போட்டவங்க, யூடியூப்ல விமர்சனம் பண்ணவங்க எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு வந்து கேப்டனுடைய பொற்பாதங்களை தொட்டு மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு கேப்டன் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீ அப்படின்ற மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் உண்மை, அது வேற என்ன. அதே போல இன்னைக்கு கேப்டன் அவர்கள் இன்னைக்கு தமிழகத்துல அவர் இருந்திருந்தார், அவர் தான் இன்னைக்கு முதலமைச்சர். அவருடைய கனவை இந்த மக்களை வந்து நிறைவேற்றப்படாம ஒரு பாவியாகிவிட்டார்கள் சில மக்கள்கள், துரோகிகள். ஆனா கேப்டன் அவர் என்னைக்குமே எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கூட மக்களுக்காக தான் சட்டமன்ற குரல் கொடுத்தாரோட அவர் என்னைக்கும் ஒரு கடுகால கூட ஊழலுக்கு துணை போகாத ஒரு கரப்படாத ஒரு சொந்தக்காரர் யார் என்றால் அது கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டும் தான். வேற யாராலும் சொல்ல முடியாது. கேப்டன் பார்த்தோன்னா தமிழகத்துல அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே நரிக்குறவர்களுக்கு 21 கோடி ரூபாய்க்கு மதுரை பக்கம் 21 கோடி ரூபாய் 7 ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அது இல்லாம மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 கோடி ரூபாயில 3 ஏக்கர் நிலம் வாங்கி கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எண்ணற்ற சாதனைகள், எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் எல்லாம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த தமிழகத்துல முதலமைச்சராக இல்லாம இருந்தாலும் கூட சரி, அவர் ஒரு நடிகராக இருந்து எல்லாமே அவர் செஞ்சு முடிச்சு கொடுத்திருக்கிறார் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். இந்த நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கேப்டனை ஐயோ பறி கொடுத்துட்டுமே, ஐயோ கேப்டன் பறி கொடுத்துட்டுமே என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் கேப்டனை. ஆனா கேப்டனை எங்களுடைய இதயத்திலும் சரி, எங்கள் மண்ணை விட்டு மறந்தாலும் எங்க இதயத்துல எல்லாமே அவர் குடிக்கொண்டு இருக்கிறார் எங்கள் கேப்டன். அவருடைய கேப்டனை ஆத்மா சாந்தடிய எல்லா வள இறைவனும் நாங்கள் வணங்கி, ஆனா இன்னைக்கு எங்களோட கேப்டன் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அது எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம். நாங்க திருப்பத்தூர் மாவட்டத்துல வரங்க. என் பேர் மாவட்ட துணைச்செயலர் CS Saravanan. அதாவது கட்சித்தீவு வந்து தாரவார்த்தது வந்து திமுகவும் காங்கிரஸ் தான் இன்னைக்கு. அது எந்த மாற்றம் கிடையாது. இன்றைய அவங்க வந்து பிஜேபி வந்து அவங்க தனித்து நின்னுக்கிறதுனால அவங்க வந்து இப்ப அந்த குற்றச்சாட்டெல்லாம் முன் வைக்கிறாங்க. அதுக்கு முன்ன இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவங்க வைக்கல. அவங்க ஓட்டுக்காக மக்களை ஆதாயம் தேடுற அதெல்லாம் மாபெரும் வெற்றி அடையாது. தமிழகத்துல பிஜேபின்ற ஒரு நிலைப்பாடே வராது, மலரும் மலராது. அது எந்த மாற்றம் கிடையாது.
தேமுதிக வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு என்னன்னா, ஜெயலலிதா அவர்களால் தான் விஜயகாந்தோட அரசியல் வாழ்க்கை சரிந்ததா கொல்லப்படுது, பரவலா தடுக்கப்படுது. So, அப்படி இருக்கும்போது தேமுதிக ஏன் அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற கேள்வி.
அது உண்மை கிடையாது. கேப்டனுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை காரணங்களோட தான் எங்களுக்கு 2011 நாங்கள் கூட்டணி அமைச்ச பிறகு தமிழகத்துல அவங்க எங்களுக்கு நாங்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க, அம்மையார் முதலமைச்சராக இருந்தாங்க. இன்னைக்கு 2024 மாபெரும் ஒரு கூட்டணி வச்சிருக்கிறோங்க. 40 இடத்துல நாங்கள் ஜெயிப்போம், அது எந்த மாற்றம் கிடையாது.
2026 இதே கூட்டணி தொடருமா இல்ல மாற்றம் அடையுமா?
கூட்டணி கண்டிப்பாக தொடரும். எங்களை கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களும் அந்த முடிவு எடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.